குணா குகையின் அரிய காட்சிகள் வெளியாகியுள்ளன. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு வரை பிரபல சுற்றுலா தலமாக அனைவராலும் ரசிக்கப்பட்டு பேய்களின் சமையல் அறை என ஆங்கிலேயர்களால் பெயரிடப்பட்ட குணா குகை உள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு கமல்ஹாசன் நடிப்பில் வெளிவந்த குணா படத்தின் எழில் கொஞ்சும் பல்வேறு காட்சிகள் அக்குகைக்குள் படமாக்கி வெளிவந்தவுடன் ஏராளமானோர் அந்த குகைக்குள் இறங்கி பார்த்தும் பள்ளங்களில் இறங்க முயற்சித்து உயிரிழந்த நிகழ்வுகளும் ஏற்பட்டன. இதையடுத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு முதல் அக்குகைக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டது. ஆனால் அத்தகைய எழில் கொஞ்சும் குகைக்குள் செல்ல வெளிநாடுகளில் உள்ளது போல பாதுகாப்பு அம்சங்கள் ஏற்படுத்தி வனத்துறையினரின் உதவியுடன் உள் சென்று பார்வையிட அனுமதிக்க கோரிக்கை எழுந்துள்ளது. சர்வதேச சுற்றுலா பயணிகளையும் ஈர்க்கும் வண்ணம் அக்குகையின் பிரம்மாண்டம் உள்ளதாகவும் புதிதாக பொறுப்பேற்றுள்ள வன அதிகாரி இந்த கோரிக்கையை பரிசீலிக்கவும் வேண்டுகோள் வைக்கப்பட்டுள்ளது.